முருகப் பெருமானை ஒருவர் தினமும் வழிபட்டு வந்தார். எப்போதும் முருகனை மட்டுமே மனதில் எண்ணிக்கொண்டு இருப்பார். அவருக்கு திருமணமாகி ஐந்து வருடங்களாகியும் குழந்தை இல்லை. பின்பு பல வருடங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை முருகனின் அருளால் பிறந்தது. அந்த குழந்தைக்கு கந்தவேலன் என்று பெயர் வைத்தார். கந்தவேலனும் தீவிர முருக பக்தனாக வளர்ந்து வந்தான். தன் படிப்பை முடித்துவிட்டு தன் முழு நாளையும் முருகனை எண்ணியே கழித்தான். விரதம் இருப்பது, பூஜை செய்வது, அன்னதானம் வழங்குவது, திருப்புகழ் படிப்பது என முருகனையே முழு நம்பிக்கையாக எண்ணியிருந்தான். அவருக்கு மிகப்பெரிய ஆசை முருகனை நேரில் பார்க்க வேண்டும் என்பதுதான். நக்கீரர் அருணகிரிநாதர் போன்று நாமும் முருகனை நேரில் பார்க்க வேண்டும் என்று எண்ணி VaikasiVisakam அன்று முருகன் சன்னதிக்கு வந்து முருகனிடம் கண்ணீர் மல்க அழுது வரச் சொன்னார். முருகன் காட்சி அளிக்காதது நினைத்து மனம் உடைந்தார். சிறிது நேரத்தில் ஒளிவீசியது முருகன் கந்தவேலனுக்கு காட்சி கொடுத்தார். முருகா, என் அழைப்பிற்கு நீங்கள் வந்தது என்னால் நம்ப முடியவில்லையே, உன் அழகை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் முருகா என்று மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆனால் அன்னதானத்திற்காக பக்தர்கள் அனைவரும் பசியில் காத்திருந்தனர். கந்தவேலன் முருகனிடம் சிறிது நேரம் காத்திருங்கள் என்று கூறிவிட்டு அனைவருக்கும் பசி ஆற்றக் கிளம்பினார். அவர் அன்னதானம் வழங்கி முடிக்க நான்கு மணி நேரம் ஆகிவிட்டது. நம்முடைய வேலைக்காக முருகனை காக்க வைத்துவிட்டோமே, நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று புலம்பிக் கொண்டே வந்தார். திரும்பி வந்து பார்க்கையில் முருகன் அங்கேயே நின்றிருந்தார். கந்தவேலன் ஆனந்தத்தில் முருகனை வணங்கினான். முருகனும் உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்தாய். என்னை தேடி வந்தவர்களின் பசியை ஆற்றினாய். உனக்கு நான் எப்போது துணை இருப்பேன் என்று கூறி மறைந்தான். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா OmSaranabava என்று கமெண்ட் செய்யுங்கள். அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.